இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெய்சிலிருக்க வைக்கும் தீமிதி திருவிழா எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. இது வந்து ஒரு சிவன் கோவிலுங்க. நம்ம Tiruvannamalai annamalaiyar கோயிலில் தாங்க நடந்தது. என்னது சிவன் கோவிலில் தீமிதி திருவிழாவா அப்படி தானே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அட ஆமாங்க, இங்கே வந்து ஆடிப்பூரம் 10 நாள் உற்சவம் நடக்குங்க. அதில் 10வது நாள் தான் இந்த தீமிதி திருவிழா நடக்குங்க. 10வது நாள் காலையில் சிவகங்கை தீர்த்தத்தில் சிவாச்சாரியார்கள் வேதங்கள் ஓத அம்மனுக்கு தீர்த்தவாரி நடக்குங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்து வளைகாப்பு மண்டபத்துக்கு அம்மன் வருவாங்க. இன்றைக்கி சாயங்காலம் அம்மனுக்கு சிறப்பான அபிஷேகங்கள்லாம் நடக்கும். இந்த அபிஷேகம் நடந்து முடிஞ்ச பிறகு மாட வீதி உலா வருவாங்க. அப்போது பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பெண்கள் தான் கலந்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வளையெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மனுக்கு சாத்துவாங்க. அதன் பிறகு அதை எல்லா பெண்களுக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க, நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாதவங்க, இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வளையலை வாங்கி போட்டுப்பாங்க. அம்மன் மாடவீதி சுற்றி வந்ததுக்கப்புறம் அம்மன் சன்னதிக்கு முன்னாடி அம்மனுக்கு வந்து திருக்கல்யாணம் நடக்குங்க. அதற்கு முன்னாடி இந்த தீமிதி திருவிழாவுக்கு தேவையான நெருப்பை வந்து தயார் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ அம்மனுக்கு சிறப்பான அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு இப்போ திருக்கல்யாணம் நடக்குதுங்க. இப்போ தாலி கட்டும் வைபவம் நடந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போது அம்மனுக்கு தீபாராதனை நடக்குதுங்க. அம்மனுக்கு தீபாராதனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக அந்த தீமிதி விழா நடக்கும் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி எழுந்தருளி அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அருள் பாலிப்பாங்க. கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டாங்க. கடைசி கட்ட பணிகள் தீமிதி திருவிழாவுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரி செஞ்சிட்ருக்காங்க. உண்மையிலுமே அதை பார்க்கும்போது ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது. ஏன்னா நாங்கள் பக்கத்தில் போகும்போது என்னால் நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு அனல். அதில் அவங்க எப்படி ஓடி போனாங்கன்னு நினைக்கும் போதே அப்படியே உடம்பெல்லாம் செலுத்து போச்சுங்க. அதன் பிறகு அம்மன் மாட வீதி உலா வருவாங்க. அவங்க கூட பார்த்திங்கன்னா அந்த தீ மிதிச்சாங்க இல்லையா, அவங்களும் சேர்ந்து அந்த மாட வீதி விழா வந்தது பிறகு இந்த திருவிழா 10 நாள் ஆடிப்பூரம் உற்சவம் இதோட நிறைவு பெறுதுங்க.
இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.